నీకు చెప్పేది ఇస్తావా? చెప్పు తీసుకుంటాను, చెప్పు తీసుకుంటాను, ఇస్తావా?
தன்னுடைய செல்போனை திருப்பி கொடுக்காததால டீச்சரை மாணவி செருப்பால் அடித்த வீடியோ இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த சம்பவம் ஆந்திராவில் இருக்கிற ரகு இன்ஜினியரிங் காலேஜில் நடந்திருக்குது. மாணவி கிட்ட இருந்து டீச்சரு செல்போனை பிடிங்கின்னு வராங்க. அவங்க பின்னாலேயே தொடர்ந்து வரும் மாணவி செல்போனை திருப்பி கொடுக்கும்படி கேட்குறாங்க.
నా ఫోన్ తీస్తే, నా ఫోన్ తీస్తే నువ్వు ఎవరివే? ఎవరివే? తాళ చెప్పు నీకు ఇస్తావా ఇవ్వా?
செல்போனை நீ கொடுக்கலனாக்கா பணம் 12,000 ரூபா கொடு அப்படின்னு மாணவி கேட்குது. டீச்சரு செல்போனை கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதனால தன்னுடைய செருப்பை கழட்டி நீ செல்போனை கொடுக்கலனாக்கா உன்னை நான் செருப்பாலேயே அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணவி சொல்றாங்க.
ఇస్తావా ఇవ్వా? ఇస్తావా ఇవ్వా? చెప్పు తీసుకుంటాను, చెప్పు తీసుకుంటాను, ఇస్తావా?
டீச்சர் அப்போதும் செல்போனை கொடுக்காமலே இருக்காங்க. அதனால அந்த டீச்சரை மாணவி செருப்பாலேயே அடிக்கிறாங்க. இந்த வீடியோ இணையத்தில் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. மாணவியினுடைய இந்த ஒழுங்கு இல்லாத நடைமுறையை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.